ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமாக பல தகவல்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசையை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் தை அமாவாசை எந்த நாளில் வருது, இந்த நாளில் நாம் எதற்காக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், இந்த நாளினுடைய சிறப்புகள் என்ன, இந்த நாளில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாதந்தோறுமே அமாவாசை வந்தாலுமே வருஷத்தில் மூன்று அமாவாசைகள் மிக மிக சிறப்புக்குரியது. நம்முடைய நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். ஆடி மாதத்திலே வருகின்ற ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை என்று சொல்லப்படுகின்ற மகாலய அமாவாசை, இந்த தை மாதத்திலே வரக்கூடிய தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் மிக மிக சிறப்புக்குரிய அமாவாசை தினங்கள். அதுலேயும் இந்த தை அமாவாசை மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னே சொல்லலாம். இந்த தை அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மட்டும் இல்லை, சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றது. திருக்கடையூர் தலத்தோடு மிக மிக நெருங்கிய தொடர்பு கொண்டது தான் இந்த தை அமாவாசை தினம். ஏன்னா எம்பெருமான் சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது இந்த திருக்கடையூர் தலத்தில் தான். அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்னைக்கு முழு நிலவை வரவழைத்து அருள் புரிந்த புரிந்ததும் இந்த திருக்கடையூர் தலத்தில் தான். அதனால் இங்கே தை அமாவாசை அன்னைக்கு விழா எடுத்து மிக மிக சிறப்பாக அபிராமி அன்னை அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவமும் நடைபெறுறது இங்கே வழக்கம். அமாவாசை அப்படின்னா என்ன அப்படின்னா, அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாள். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வாசிய என்றால் வசிப்பது. அதாவது அமாவாசை என்பது முன்னோர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பூமிக்கு வரும் நாள் அப்படிங்கிறத குறிப்பிடுவதற்காகத்தான் இந்த நாளை அமாவாசை அப்படின்னே நம்ம சொல்கிறோம். மாதந்தோறுமே அமாவாசை திதி வந்தாலுமே இந்த தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வர்ற இந்த மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசை தினங்களில் கண்டிப்பாக நாம் முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த தை மாதத்து அமாவாசைங்கிறது உத்தராயண காலத்திலே வருகின்ற முதல் அமாவாசை. பித்ரு சாபம் நீங்குவதற்கு, பித்ரு தோஷம் நீங்குவதற்கு தை அமாவாசையிலே முன்னோர் வழிபாட்டை முறையாக நாம் மேற்கொள்ளணும். இருக்கும் பொழுது நம்ம பெத்தவங்களை பெரியவங்களை கவனிக்காமல் விட்டுட்டு இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து பிண்டம் கொடுத்து சிரார்த்தம் பண்ணி வழிபாடு பண்ணினா நமக்கு அந்த பித்ரு தோஷம்லாம் விலகிடுமா அப்படின்னு கேட்டால் விலகவே விலகாது. அதற்குரிய அந்த கர்மாவிற்குரிய பலனை நாம் அனுபவித்தேதான் தீர வேண்டும். ஏதோ மழைக்கு கொடை பிடிச்சிட்டு போகிற மாதிரி கொஞ்சம் வேணால் தப்பிக்கலாமே தவிர அதை நாம் அனுபவிக்காமல் தப்பிக்கவே முடியாது. அதனால் முதல்ல வந்து நம்ம இருக்கும் பொழுது பெரியவங்களை கவனித்து கொள்ள வேண்டும். ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மாவானது உடலிலே இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போகின்ற ஆன்மா முதலிலே முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை வந்தடையும். அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை அந்த பித்ருலோகத்திலேயே தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கிடையே பித்ருலோகத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பசி தாகம் இதெல்லாம் ஏற்படும். ஆனால் அவர்களுக்கு உடல் இல்லாமல் ஆன்மா மட்டும் இருக்கிறதுனால அந்த காரணத்தினாலே அவர்களாலே எதையும் சாப்பிட முடியாது. அதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமியை நோக்கி வர்றாங்க. அப்படி அவர்கள் வர்றது இந்த அமாவாசை தினத்துல தான். அங்கே அவர்களுடைய சந்ததிகள் முறையாக இந்த சடங்குகளெல்லாம் செஞ்சு எள்ளும் தண்ணீரும் இறைச்சி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால அந்த உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களுடைய பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். அதனால அவர்கள் மனம் மகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை வாழ்த்தி செல்கின்றார்கள் அப்படின்னும் சொல்றாங்க. இந்த நாளில் நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறது, திலஹோமம் பண்ணுறது, இதெல்லாமே நம்ம முறையாக செய்கிறது மிக மிக புனிதமான ஒன்றாக கருதப்படுகின்றது. நீர்நிலைகளுக்கு அருகிலே இருக்கின்ற புனித தலங்களில் நாம் இவற்றை செய்வது மிக மிக விசேஷம். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமம் இந்த மாதிரி கூடுதுறைகளுக்கெல்லாம் சென்று தர்ப்பணம் கொடுக்கறது மிக மிக விசேஷம். அன்றைய தினத்தன்னைக்கு நாம் என்ன செய்கிறோமோ, இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னா நம்ம நிறைய பதிவுகள் வந்து நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைச்சி நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத நிறைய வருடா வருடம் பதிவுகளில் கொடுத்துட்டு வரோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறோம். அதை பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி செய்கிறதெல்லாமே எனக்கு தெரியாது முடியாது அப்படின்னாலுமே இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களின் பெயரால் தானம் அளிக்கிறது அவர்களுடைய ஆத்மாவை மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் தான தர்மம் பண்ணுங்க, பெரியவங்களுக்கு உதவி செய்யுங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் பண்ணுறது மிக மிக விசேஷம். சரி, இந்த வருஷம் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா இந்த வருஷம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்துக்கு துவங்கி இருபத்தி ஒம்போதாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரைக்குமே அமாவாசை திதி இருக்குது. அன்றைய தினம் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்தே வருது. அதனால் காலை வேளையில் நம்ம தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு எம்பெருமான் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணிக்கலாம். மாலை நேரத்தில் பெருமாளையும் எம்பெருமான் சிவபெருமானையும் நம்ம வழிபாடு செய்கிறது அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்த பலனை கொடுக்கும். ஏன்னா காலை நேரத்தில் பெருமாள் வழிபாடு, மாலை நேரத்தில் சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய நியதி. ஆனால் இந்த நாளில் திருவோணமும் சேர்ந்தே வந்திருக்கிறதுனால மதிய நேரத்துக்குள்ளே நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போட்டு வழிபாடு பண்ணுறது, அமாவாசைங்கிற காரணத்தினால இந்த பூஜை வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம மாலை நேரத்தில் பெருமாள் வழிபாடையும் சிவன் வழிபாடையும் மேற்கொள்ளலாம். புதன்கிழமை அமாவாசை வர்றதுனால காலையில் ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் யமகண்டம், பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நல்ல நேரங்களில் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த தர்ப்பணம் கொடுக்கறதையும் உச்சி காலத்திற்கு முன்பாக, மதிய வேளைக்கு முன்பாக நாம் முடித்து கொள்வது தான் நல்லது. ஏன்னா உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் நியதி இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு. அதனால் மதிய வேளைக்கு முன்பாக நல்ல நேரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுத்துட்டு படையல் போட்டு வழிபாடு செய்கிறது, இந்த பூஜைகளை எல்லாம் முடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாளை தவற விடாமல் நாம் நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு நம் முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கும். முன்னோர்களினுடைய ஆசி தான் நம்முடைய வாழ்க்கைக்கே ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம கடந்த வருட பதிவுகளில் நிறைய பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டால், ஒருத்தர் பூஜை பண்ணுறார், அவருடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சி பூஜை பண்ணுறார். அந்த பூஜையினுடைய பலன் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய குலதெய்வத்தினுடைய அனுமதி இருந்தால்தான் அவர் எந்த கடவுளை நினச்சி பூஜை பண்ணுறாரோ அந்த கடவுளினுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அனுமதி, குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. சரி, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும், குலதெய்வத்தினுடைய அனுமதி கிடைக்கணும்னா நமக்கு நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசி இருந்தால்தான் குலதெய்வம் நமக்கு அருள் தரும் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தை அமாவாசை தினத்தில் நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்கிறது நமக்கு அவர்களினுடைய ஆசியை பெற்றுத்தரும். இந்த தை அமாவாசை தினத்தை தவற விடாமல் முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. மதிய நேரத்துக்குள்ளேயே அவர்களுக்கு தர்ப்பணம், படையல் போட்டு வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் அபிராமி அன்னையையும் எம்பெருமான் சிவபெருமானையும் வழிபாடு செய்கிறது இந்த நாளில் மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தம்முடைய பக்தர்களுக்காக விதியையே மாற்றி வைத்தவர்கள் அம்மையும் அப்பனும். முக்கியமாக இந்த நாளில் அபிராமி அந்தாதியினுடைய நூறு பாடல்களையுமே நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிக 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 விசேஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த நாளில் தானே அபிராமி பட்டரும் அபிராமி அந்தாதி பாடினார். அம்பாள் அவருடைய பாட்டுக்கு இறங்கி, அவருடைய பக்திக்கு இறங்கி தன்னுடைய தாடங்கத்தை அப்படி வானத்தில் வீசி எறிந்து முழு நிலவாக கொண்டு வந்தாளே. பக்திக்கு இறங்கி விதியையே மாற்றி அமைத்தவள் அம்பாள். அதனால் இந்த நாளுக்குன்னு அவ்வளவு விசேஷம் இருக்குது. இந்த நாளில் ஒரு முறையாவது அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களை பாட முடியலை அப்படின்னாலும் கேட்கவாது செய்யுங்க, மிக மிக விசேஷம். இந்த நாளில் எம்பெருமான் சிவபெருமானையும் அபிராமி அன்னையையும் வழிபாடு செய்து அவர்களுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.